வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kovaikattuerumbu. திருப்பூர் மாவட்டம் தெக்கலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அனுமனந்த பெருமாள் கோயில் வளாகத்தில் இருந்து கோவை அடுத்த அவிநாசி தாலுகா தெக்கலூர் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ அனுமனந்த பெருமாள் கோயில் வர வர்றீங்களா? புரட்டாசி மாதத்துல மகிமையும் பெருமாளோட அருளையும் முழுமையா நீங்க கிடைக்கணும்னா இந்த காணொலியை ஃபுல்லா பாருங்க. புரட்டாசி மாசம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது உங்களுக்கு தெரியுமா? பெருமாளுக்கு உகந்த மாதத்துல புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் மற்றும் நவராத்திரி விழாக்கள் நடத்தப்படுவது ஏன்னு நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சிறப்பான இந்த மாதத்துல பெருமாளை வழிபட்டா என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இதோ நமது பெருமாளை தரிசிக்க போய்கிட்டு இருக்கோம். தெக்கலூர் ஸ்ரீ அனுமனந்த பெருமாள் தனித்துவமான ஒரு திருத்தலமாகுங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவியுடன் எம்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. உடல் ஆரோக்கியம், செல்வம், குழந்தை வரம் வேண்டி இந்த திருத்தலத்துக்கு வர்றவங்க ஏராளமான பக்தர்கள். இந்த திருத்தலம் அமைவிடம் பாத்தீங்கன்னா தெக்கலூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் தாங்க இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. நாள்தோறும் காலையில ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும் நண்பர்களே. புரட்டாசி மாதத்துல மாலை நேரத்திலும் நடை திறந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், விநாயகர், கருடாழ்வார் அவங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குதுங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் தெக்கலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அனுமனந்த பெருமாள் கோயில் வளாகத்துக்கு நீங்க ஒரு தடவை வந்து போனீங்கன்னா உங்க வாழ்வில பல ஐஸ்வர்யங்கள் நடக்கும். இது நான் என்னோட சொந்த அனுபவத்துல நான் சொல்றதுங்க நண்பர்களே. கூடுதல் தகவல், இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தெக்கலூர் கிராமத்துலதான் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. நாள்தோறும் நடை திறந்திருக்குங்க. காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை தான். புரட்டாசி மாதத்துல மாலை நேரத்திலும் இந்த திருக்கோயிலோட நடை திறந்திருக்கும். இது ஒரு சமுதாய கோயில் தான் நண்பர்களே. இந்த சமுதாய கோயில வந்து வழிபடுவதன் மூலமா பாத்தீங்கன்னா நம்ம எம்பெருமானோட ஆசி ஆசீர்வாதங்களை பெறலாம். இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் பல சாதனைகளையும் பல அற்புதங்களையும் நான் நிகழ்த்தி இருக்கிறேன். இதோ கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா என்ற முழக்கத்தோட நம்ம பூஜைகளை தரிசனம் பண்ணிக்கிறோம். கருடாழ்வார தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே பாத்தீங்கன்னா எம்பெருமானையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். எம்பெருமானை நீங்க வழிபடுவதன் மூலமா பல அற்புதங்களை நீங்க அவங்ககிட்ட இருந்து அருள் ஆசி பெறலாம். கோவிந்தா கோபாலா, நமது சப்ஸ்கிரைபர் ஆகிய எல்லாரும் நல்லா இருக்கணும். உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலமுடன் வாழ வேண்டும். கோவிந்தா கோபாலா.
இதோ ஸ்ரீ அனுமந்த பெருமாள் ஆலயத்தோட அற்புதமான காட்சியை நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமையும் நம்ம ஒவ்வொரு திருத்தலத்துக்கு சென்று வீடியோ போட இருக்கோம். உங்கள் பேர் ஆதரவை என்றும் எதிர்பார்த்து காத்திருப்பது Kovaikattuerumbu. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம்.